ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அனுதினமும் வேதத்தோடு என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரோடு கூட தொடர்பு கொள்ள கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நம்முடைய உலகத்தை சற்று கவனித்து பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு உலக மனிதர்கள் அனைவருமே தங்களை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நண்பர்கள், உறவினர்கள் அவர்களோடு அனுதினமும் நல்ல ஒரு தொடர்பில் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நாம் பயன்படுத்தக்கூடியதான மொபைல் போன் இவற்றோடும் கூட நம்முடைய தொடர்பு அனுதினமும் நமக்கு காணப்படுகிறது. ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர் நம்மோடு கூட ஐக்கியப்பட வேண்டும் என்று சொல்லி நமக்காக எழுதி கொடுத்த அந்த வேத வசனங்களோடு கூட, வேதத்தோடு கூட நம்முடைய தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில எப்பொழுதாவது அல்லது நேரம் கிடைக்கின்ற பொழுது அல்லது கடமைக்காக அந்த வேதத்தோடு இருக்கிற தொடர்பை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது அனுதினமும் அந்த வேதத்தோடு கூடிய தொடர்பு நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் காணப்பட வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்மோடு கூட ஐக்கியப்படுகிறதற்காக அநேக தேவ மனிதர்கள் மூலமாக கர்த்தர் நமக்காக எழுதி கொடுத்த வார்த்தை தான் பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமத்தோடு நம்முடைய தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தைகளின் மூலமாக, வேத வசனங்களின் மூலமாக தேவன் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் அதை மறந்து போய்விடுகிறோம், அதை உணர்ந்து கொள்ளுகிறது இல்லை. இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை இழக்கிறதற்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாததற்கும் ஒரு காரணம் அந்த அனுதினமும் தேவ வசனத்தோடு கூடிய உள்ள தொடர்பு இல்லாத ஒரு சூழ்நிலைகளை தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு தேசத்திலே ஒரு ராஜா காணப்பட்டார். அந்த ராஜாவுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய தேசத்தில் இருக்கிறதான எல்லா ஜனங்களையும் சந்திக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. ஆகவே ஒரு குறிப்பிட்ட நாளிலே தன்னுடைய தேசத்தின் ஜனங்கள் அனைவரையும் பார்க்கும்படியாக கடந்து செல்கிறார். இப்படியாக கடந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் ஒரு குடும்பத்தை பார்க்கிறார். ஆனால் அந்த குடும்பமோ மிகவும் எளிமையான ஒரு குடும்பமாக, வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பமாக காணப்பட்டது. இதை பார்த்த ராஜாவுக்கு எப்படியாவது இந்த குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்பத்தினரை தன்னுடைய அரண்மனைக்கு அழைக்கிறார். அழைத்து அந்த குடும்பத்தினருடைய கைகளிலே அநேக பரிசு பொட்டல்களை அவர்களுக்கு கொடுக்கிறார். இதை வாங்கி அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் கடந்து செல்லுகிறார்கள். இப்படியாக நாட்கள் கடந்து ஓடுகிறது. அநேக நாட்களுக்கு பின்பதாக மீண்டும் அந்த குடும்பத்தை சந்திக்கிறார். ஆனால் அந்த குடும்பம் அதே வறுமையில, அதே கஷ்டப்பட்ட நிலைமையிலேயே காணப்படுகிறது. அப்பொழுதுதான் ராஜா அந்த குடும்பத்தை மீண்டுமாக அழைத்து, நான் உங்களுடைய கரங்களிலே கொடுத்த அந்த பரிசுகள் எல்லாம் எங்கே இருக்கிறது, அது என்ன ஆயிற்று என்று சொல்லி கேள்வி கேட்கிறார். உடனே அந்த குடும்பத்தினர் எல்லாரும் சொல்லுகிறார்கள், இது எங்களுடைய ராஜா கொடுத்த பரிசு, ஆகவே அதை நினைவாக எங்களுடைய இல்லத்திலே நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருக்கிறோம், இன்றும் அது எங்களுடைய கரங்களிலே பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னார்கள். அப்பொழுதுதான் ராஜா அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் முதலாவது போய் அந்த பரிசை எடுத்து நீங்கள் பாருங்கள், உள்ளே என்ன இருக்கிறது என்பதை எடுத்து பாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். இப்பொழுது தங்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அப்பொழுது ராஜா கொடுத்த பரிசை எடுத்து வெளியில் திறந்து பார்க்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு ஆச்சரியம். அவர்களுடைய அந்த பரிசுகளிலே மிகப்பெரியதான விலை உயர்ந்த பொருட்கள், தங்க நாணயங்கள் இருக்கிறதை பார்க்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு உணர்வு வருகிறது, ஐயோ, இத்தனை நாட்கள் இவ்வளவு பொக்கிஷமான காரியங்கள் நம்முடைய வீட்டில் இருந்தும் நாம் இவ்வளவு கஷ்டத்தோடு, எளிமையோடு, வேதனையோடு வாழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி சிந்தித்து பார்க்கிறார்கள். இதே போலத்தான் இன்று நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக பரிசுத்த வேதத்தை நம்முடைய கரங்களிலே தந்திருக்கிறார். ஆனால் அநேக சமயங்களிலே நாம் அதை ஒரு பொக்கிஷமாக அல்லது பாதுகாப்பாக வேதத்தை வாசியாதபடிக்கு அதை ஒரு பொருளாக நம்ம பார்க்கிறதுனால தான் இன்றைக்கும் அந்த வேதத்தின் மூலமா கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. ஆகவே நம்முடைய குடும்ப வாழ்க்கையில நம்முடைய கரங்களில இருக்கிறதான அந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் திறந்து அந்த வேதாகமத்தோடு கூட அனுதினமும் நாம் ஐக்கியத்தோடு கூட நாம் வாழுகிற பொழுது, அந்த வேதாகமத்தோடு கூட அனுதினமும் தொடர்பிலே நாம் இருக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாய் வேதத்தின் மூலமாக வைத்திருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் நம்முடைய குடும்பத்திற்கு கர்த்தர் தருவாராக. ஆகவே வேதத்தோடு கூட நாம் தொடர்பில் இருப்போம். அனுதினமும் கர்த்தர் தருகிற அந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மேலும் இதை போன்ற கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறதற்காக இந்த அனுதினமும் வேதத்தோடு என்கிறதான நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்திருக்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன்.